வணக்கம் மாணவர்களே. 10ஆம் வகுப்பு தமிழில் எப்படி நம்ம ஈஸியாக பாஸ் பண்ணலாம், அதுக்குரிய வினாக்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ 5 மார்க் வினாவில் வந்து 42வது வினா ஒன்று மொழிபெயர்க்க வரும், அப்படி இல்லைன்னா வந்து நிற்க அதற்கு தக அப்படின்னு நம்ம 9 லெசனுக்கும் ஒவ்வொரு தலைப்பு இருக்கும். புக்கு ஒவ்வொரு பாடத்தினுடைய லாஸ்ட்டில் இருக்கும் நிற்க அதற்கு தக அப்படின்னு. இப்போ இயல் 1ல் வந்து என்ன வரும் அப்படின்னா, இன்சொல் வழி தீச்சொல் வழி, நீ செல்லும் வழி என்ன, உன் நண்பனுக்கு காட்டும் வழி என்ன. அதுக்கு வந்து எப்படி நம்ம எளிமையாக பதில் எழுதலாம் அப்படின்னா, இனிய சொல் பேசுவதே என் வழி, அதனால் பிறர் மனம் மகிழும், அறம் வளரும், புகழ் பெருகும், நல்ல நண்பர்கள் சேருவர், என் நண்பருக்கும் இன்சொல் வழியே காட்டுவேன். அடுத்தது இயல் 2, புயல் அறிவிப்பு. வானொலியில் வந்து புயல் அறிவிப்பு சொல்கிறாங்க, அதை வந்து நீங்கள் எப்படி பின்பற்றுவீங்க? புயலின் போது வெளியே செல்ல மாட்டேன், தொலைபேசி மின்சாதனம் பயன்படுத்த மாட்டேன், மாடிக்கு செல்ல மாட்டேன், மீனவர்கள் கடலுக்கு செல்லாமல் தடுப்பேன், வானொலி அறிவிப்பை பின்பற்றுவேன். அடுத்தது இயல் 3க்கானது பாரம்பரிய உணவு முறையை பற்றி இருக்கும். அந்த உணவு முறையை இப்போ வந்து நீங்கள் எப்படி பின்பற்றுவீங்க? பாரம்பரிய உணவுகளை உண்ண வேண்டும், உணவே மருந்து என்பதை உணர வேண்டும், துரித உணவுகளை பீஸா சமோசா தவிர்க்க வேண்டும், இயற்கை உணவுகளை உட்கொள்ள வேண்டும், பாரம்பரிய உணவு பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துவேன். இயல் 4, எப்போவுமே தொலைக்காட்சி பார்த்துருக்கிறவங்க, திறன் பேசி வச்சிட்ருக்க, காணொலியை பார்த்துட்ருக்க தம்பி தங்கைகளுக்கு நீங்கள் என்ன அறிவுரை சொல்லி அவங்கள மாற்றுவீங்க அப்படின்னு ஒரு வினா இருக்கும். தினமும் யோகா செய்ய வைப்பேன், கோயிலுக்கு அழைத்து செல்வேன், நூலகம் அழைத்து செல்வேன், கதை புத்தகம் படிக்க வைப்பேன், நண்பர்களுடன் விளையாட வைப்பேன். இயல் 5க்கானது பள்ளியில் நான் வீட்டில் நான் அப்படின்ற மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டிருப்பாங்க. அதுக்கு எப்படி எளிமையாக எழுதலான்னு பாருங்கள். இந்த சைடு வீட்டில் பாருங்கள், பெற்றோரை மதிப்பேன், பள்ளியில் ஆசிரியரை மதிப்பேன். வீட்டில் வீட்டு பாடம் எழுதுவேன், பள்ளியில் பாடம் கவனிப்பேன். வீட்டில் தம்பி தங்கைகளுடன் இருப்பேன், பள்ளியில் நண்பர்களுடன் இருப்பேன். வீட்டில் நல்ல பிள்ளை என பெயர் எடுப்பேன், பள்ளியில் சிறந்த மாணவன் என பெயர் எடுப்பேன். அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு 5 பாயிண்ட் எழுதுனீங்கனாலே முழு மதிப்பெண் கிடச்சிரும். 42வது வினாவுக்கு 5 மதிப்பெண்கள். அடுத்து 6, 7, 8, 9 லெசனுக்கானது அடுத்த வீடியோவில் இருக்குது. நீங்கள் வந்து என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே தெரியும். நன்றி.